அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அன்பர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு 7வது நாள் நாம் அனைவரும் நோன்பு நோட்டிருக்கின்றோம். இரவு 8வது நாள் தராவீஹ் தொழுகை. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இதுபோன்று பல ரமலான் மாதங்களை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அதே போன்று ரமலான் மாதங்களில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்றைக்கு ஓதப்படவிருக்கின்ற சில வசனங்கள் முனாஃபிக்குகள், கள்ள விசுவாசிகள், அதாவது வெளியில் முஸ்லீம்களை போன்று நடித்து கொண்டு ஆனால் மனதிற்குள்ளே முஸ்லீம்களுக்கு எதிரான விஷ விதைகள், இஸ்லாத்துடைய கோட்பாடுகளுக்கு எதிரான கோட்பாடுகளை கொண்டு தெரியக்கூடிய முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் தாலா இன்றைக்கு சில வசனங்களில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், அல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத்து, முனாஃபிக்கான ஆண்களும் முனாஃபிக்கான பெண்களும், அதாவது மனதிற்குள்ளே இறை மறுப்பை மறைத்து வைத்துக்கொண்டு வெளியில் முஸ்லீம்களை போன்று நடமாடிக்கொள்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் முனாஃபிக்குகள். அந்த நயவஞ்சகர்கள், நயவஞ்சகர்களான ஆண்களும் நயவஞ்சகர்களான பெண்களும் பஅலுஹும் மின் பஅலு, அவர்களில் சிலர் சிலரில் நின்றும் உள்ளவர்கள் தான். அல்ல, அதாவது எல்லோரும் ஒரே விதத்தில் உள்ளவர்கள் தான். அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, மற்றவங்கெல்லாம் நன்மையை ஏவி தீமையை தடுத்தாங்கண்டா, இவங்க என்ன செய்வாங்கடா, ஏமுருன பில் முன்கரி, தீமையை ஏவுவார்கள், வயன்னவுன அனில் மஅரூஃபி, நன்மையை மக்களை விட்டும் தடுப்பார்கள். தப்பு செய்ய சொல்லி மக்களை ஏவுவாங்க, நன்மை செய்கிறவங்கள நன்மை செய்ய விடாம தடுப்பாங்க. வயக்பதியூன ஐதியஹும், அதே மாதிரி என்னன்னா, அவர்கள் தங்களுடைய கரங்களை மூடிக்கொள்வார்கள், கைகளை மூடிக்கொள்வார்கள். கைகளை மூடிக்கொள்வார்கள்னா நல்ல வழியில் அவர்கள் செலவழிக்க மாட்டார்கள். அல்லாஹ் அப்படி சொல்றான், நசுல்லாஹ, அவர்கள் அல்லாஹுவை மறந்து விட்டார்கள், பனசியகும், அவர்களை அல்லாஹுவும் மறந்து விட்டான். இன்னல் முனாஃபிகீன ஹுமுல் ஃபாசிகூன், திட்டமாக நயவஞ்சகர்கள் அவர்கள் பெரும்பாவிகள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். கணியத்திற்குரியவர்களே, நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் தொடர்ந்து இந்த வசனத்துல பேசுறான். வேற சில வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லும்போது முதல் ஜுசுவினுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சொல்லுவான், இதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாசு, பிற மக்கள் ஈமான் கொண்டிருப்பதை போன்று நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று அந்த முனாஃபிக்குகளிடம் சொல்லப்பட்டால், மற்றவங்கெல்லாம் ஈமான் கொண்டிருக்காங்களே, நீங்களும் அதே மாதிரி பியூர் ஈமானா வச்சிருக்கீங்களே, நீங்க உண்மையிலே உள்ளத்தாலும் ஈமான் கொண்டு வெளியிலும் ஈமான் கொண்டவர்களா இருங்களே அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சொல்லப்பட்டால், காலு அனுமினு கமா ஆமன சுபஹா, அந்த மடையர்கள் ஈமான் கொண்டதை போன்று நாங்களும் ஈமான் கொள்ள வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், அலா இன்னஹும் முஸ்ஸுஃபா, அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் தான் மடையர்கள். யார்? அந்த நயவஞ்சகர்கள் தான் மடையர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
அப்ப அந்த நயவஞ்சகர்களுக்கு வந்து ரொம்ப கெட்ட குணங்கள் இருந்துச்சு அவங்கள்ட்ட. வைதா லக்குல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, ஈமான் கொண்டவர்களை பார்த்தாங்கன்னு சொன்னா, ஈமான் கொண்டவர்களை பார்த்தா நாங்களும் ஈமான் கொண்டிருக்கோம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதா லக்குல்லதீன ஆமனு காலு ஆமன்னா வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம், ஷைத்தான்களுடைய அவர்களுடைய தலைவர்களின் பக்கம், ஷைத்தான்களாகி அவர்களுடைய தலைவர்களின் பக்கம் அவங்க தனியா போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா, வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம் காலு இன்னா மஅக்கும் இன்னமா நஹ்னு முஸ்தஹ்சிஊன், நாங்கள் உங்க கூட தான் இருக்கோம், நாங்கள் முஸ்லீம்கள்கிட்ட வந்து மூமின்கள்கிட்ட வந்து மூமின்கள் மாதிரி நடிச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட பேசுறது வந்து அவங்கள கிண்டல் பண்ணுறதுக்காக வேண்டி, அவங்கள பரிகாசம் செய்யறதுக்காக வேண்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி அப்படின்னு பேசுவாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அவங்க என்ன பரிகாசம் செய்யறது, அல்லாஹ் யஸ்தஹ்சியு பிஹிம், அவர்களை அல்லாஹ் பரிகாசம் செய்து விட்டான், அந்த முனாஃபிக்குகளை அல்லாஹ் பரிகாசம் செய்து விட்டான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்கிறான் குர்ஆன் ஷரீஃபில். அப்போ முனாஃபிக்குகளில் தலைவன் ஒருத்தன் இருந்தான். அவன் பேர் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் அவன் வந்து இறந்து போயிட்டான். முனாஃபிக்குகள்லாம் அவன் தான் தலைவன். அவன் இறந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவனுக்காக வேண்டி ஜனாசா தொழு வைக்க போகிறாங்க. ஏண்டா வந்து வெளிப்படையாக முஸ்லீமாக தானே இருந்தான் அவன். அதாவது உள்ளுக்க அதாவது மனதுக்குள்ளே வந்து இறை மறுப்பை வந்து ஒளிச்சு வச்சிருந்தாலும் கூட வெளிப்படையாக முஸ்லீம் மாதிரி தானே இருந்தான். அதனால அவனுக்கு ஜனாசா தொழு வைக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. அப்போ ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் தாங்கள் அவனுக்கு ஜனாசா தொழ வைக்க கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. எந்த அளவுக்குன்னா வரலாற்று ஆசிரியர் எழுதுறாங்க, ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜிப்பாவை பிடிச்சி உமர் ரலியல்லாஹு இழுத்தாங்க. ரசூல்லாவுடைய ஜிப்பா பழுதாயிருச்சு, ரசூல்லாவுடைய ஜிப்பாவே கிழிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நீங்கள் ஜனாசா தொழ வைக்க வேணாம்னு எவ்வளோ தூரம் சொன்னாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிட்டாங்க, இஸ்தக்ஃபிர் லஹும் அவ் லா தஸ்தக்ஃபிர் லஹும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், நீங்க முனாஃபிக்குகளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுங்கள், பாவ மன்னிப்பு தேடாமல் இருங்கள். அவர்களுக்காக வேண்டி நீங்கள் 70 முறை பாவ மன்னிப்பு தேடினாலும் கூட அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது இங்க வந்து அல்லாஹ் எனக்கு சாய்ஸ் கொடுத்துட்டான், நீங்க முனாஃபிகளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடினாலும் சரி தேடாட்டியும் சரி உங்க விருப்பம்னு அல்லாஹ் எனக்கு சாய்ஸ் கொடுத்துட்டான். அப்படின்னு இருக்கும்போது நான் முனாஃபிகளுக்காண்டி பாவ மன்னிப்பு தேடுவேன், நான் ஜனாசா தொழு வைப்பேன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. அப்ப அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கண்டா, யார சொல்லலாம், நாங்கள் எங்களுக்கு அவன் செய்த இன்னல்களை கூட நாங்கள் தாங்கிக் கொள்கிறோம், உங்களுக்கு செய்த இன்னல்களை அவன் செய்த இன்னல்களை எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை யா ரசூலல்லாஹ். ஒரு போரில் நீங்கள் முஹம்மது கொல்லப்பட்டு விட்டார், இனிமேல் அவருடைய மார்க்கம் இருக்காது, எனவே எல்லோரும் அவரவர்களுடைய பழைய மதத்திற்கே திரும்பி விடுங்கள் என்று அறைகூவல் விட்டவன், அப்படி உங்களை பற்றி பொய் பிரச்சாரம் செஞ்சவன், யா ரசூலல்லாஹ் தாங்கள் ஒரு தடவை தனியாக காட்டு வழியில் சென்று கொண்டிருந்த போது தங்களை திடீரென்று தாக்கி, கொரில்லா போர் முறையில் திடீரென்று தாக்கி உங்களை கொல்ல நினைத்தவன் அந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். அப்படிப்பட்டவனுக்கு தாங்கள் ஜனாசா தொலை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ தூரம் வலியுறுத்துறாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு எவ்வளோ வலியுறுத்துறாங்கன்னா உமர் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கல. கடைசியில் அவனுக்கு ஜனாசா தொலை வச்சு முடிக்கிறாங்க. அல்லாஹ்ட்ட திருவசனம் இறங்குது, வலா துஸல்லி அலா அஹதிம் மின்ஹும் மாதா அபதன், அவர்களில் யார் செத்து விட்டாலும் அவர்கள் யார் இறந்து விட்டாலும் ஒரு காலமும் நீங்கள் ஜனாசா தொலை வைக்க கூடாது. ஏன் எந்த அளவுக்குன்னா வலா தக்கும் அலா கபரி, நபியே அவர்களுடைய கபருக்கு பக்கத்துல கூட நீங்க நிற்க கூடாது. காரணம் என்ன, இன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி, ஏன்னு சொன்னா அவர்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அவர்கள் மறுத்து விட்டார்கள். வ மாத்து வஹும் ஃபாசிகூன், அவர்கள் பெரும்பாவிகளாகவே இருந்து அப்படியே இறந்து போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அந்த முனாஃபிக்குகளை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். முனாஃபிக்குகளை பத்தி இது இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்லும் போது சொல்லுவான், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், முனாஃபிக்குகள் வந்து நரகத்துடைய அடித்தட்டில் இருப்பார்கள். நரகத்துடைய அடித்தட்டு எவ்வளவு கொதிச்சுக்கிட்டு இருக்கும், எவ்வளவு வந்து அதாவது வந்து நரக வேதனையை பற்றி சொல்லும் போது அபூ தாலிபுக்கு வந்து குறைந்தபட்ச நரக வேதனை அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. என்ன குறைந்தபட்ச நரக வேதனைன்னு சொல்லி சொன்னா, இது அதாவது வந்து அவருக்கு நெருப்பாலான இரண்டு வார்கள், செருப்பு வார்கள் அவருக்கு அணிவிக்கப்பட்டிருக்கும். நெருப்பாலான செருப்பு வார்கள் அவருக்கு அணிவிக்கப்பட்டிருக்கும். அதனுடைய ஹீட் எந்த அளவுக்கு அவரை தாக்கியிருக்கும் சொன்னா அவருடைய மூளை அப்படியே உருகி வலியும் அப்படின்னு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த முனாஃபிக்குகளுக்கு என்ன ஸ்டேஜ் பாருங்க, எங்க இருப்பாங்க? நரகத்தினுடைய அடித்தட்டில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த முனாஃபிக்குகளுடைய சில பண்புகள் இருக்கு. அந்த பண்புகள் நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம அதை திருத்திக்கணும். அதாவது வந்து நம்ம வந்து இப்போ பியூர் முஸ்லீமாக தான் இருக்கோம், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கோம். எந்த விதத்துலையும் வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ்வை மறுக்கவோ அல்லது அல்லாஹ்வோட வந்து இன்னொரு இறைவன் இருக்கான்னு சொல்லவோ நம்ம மாட்டோம். ஏன்டா அல்லாஹ் காப்பாற்றணும். நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து முஸ்லீமாக வாழ்கிறோம், மூமினாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த முனாஃபிக்குகளுக்குன்னு சொல்லி பிரத்யேகமான சில அடையாளங்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வான். முனாஃபிக்கா இருக்கு, வாக்குறுதி கொடுத்தா மாறு செய்வான். அப்ப நம்ம இப்ப அந்த முனாஃபிக்கா இல்லாட்டியும் கூட, எந்த முனாஃபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வாழ்ந்த வெளியில் முஸ்லிமை போன்று நடமாடிக்கொண்டு உள்ளுக்கே குஃப்ரை மறைத்து வைத்துக் கொண்டு அந்த முனாஃபிக்கா இல்லாட்டியும் கூட அவன்கிட்ட இருக்கக்கூடிய தன்மை இருந்துச்சுன்னா நம்மளும் முனாஃபிக்கு தான், அல்லாஹ் காப்பாற்றணும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவன் வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வான். ஏதாவது இந்த நேரத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த காரியத்தை செய்கிறேன்னு சொல்லிட்டோ அல்லது குறிப்பிட்ட நேரத்தில் இதை நான் நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டோ அதுக்கு மாற்றமாக நடந்தனா அது முனாஃபிக். இதகத்துமின ஹான, அவனிடம் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் அவன் மோசடி செய்வான்.
அவன் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால், ஏதாவது வந்து ஒரு அமானிதமாக ஒரு பொருளை ஒப்படைச்சிருக்கோம், அல்லது அமானிதமாக ஏதாவது ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கோம், அதை வெளியில் பரத்திடுறது, அல்லது வந்து அந்த பொருளை வாங்கிட்டு என்ன செஞ்சிடுறது, என்ன இல்லை இவன் அமானிதம் என்கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லிடுறது. இப்போ இந்த மோசடி இது முனாஃபிக்குடைய பண்பு. இது மாதிரி இந்த ஒரு பண்பு நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா அல்லாஹ் காப்பாற்றணும், நம்மளும் முனாஃபிக்கு தான், அல்லாஹ் காப்பாற்றணும். இதா ஹத்தத கதிப, நபி அவங்க சொல்லுவாங்க, பேசினால் பொய் பேசுவான், வாயை திறந்தா பொய்யா வருது, அவன் வந்து முனாஃபிக்கு தான். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். முனாஃபிக்களுடைய இந்த பண்புகளை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உண்மை முஸ்லீம்களாக வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.